ஏன் அப்படிங்கிறது.
ஓகே, அதாவது கேள்விங்கிறது என்னென்னா, நமக்கு வந்து ஒரு விஷயம் முக்கியம்னு தெரிஞ்சும், நமக்கு வந்து ஒரு விஷயம் முக்கியம்னு தெரியும், அது நமக்கான விஷயம் அப்படிங்கிறதும் தெரியும், நம்ம தான் அதை வந்து சூப்பராக பண்ண முடியுங்கிறதும் தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அது சூப்பராக சில டைம் சில டைம் பண்ணுறாங்க இல்லையா?
அந்த விஷயத்த தாமதமா செய்யறதுக்கு காரணம்.
ஆனால் என்னென்னா சில நேரத்தில் அது வந்து அது தெரிஞ்சிருந்தும் அதை வந்து அந்த அந்த டைமில் ப பண்ணாமல் இருந்துடுறாங்க இல்லை, இல்லை பண்ண முடியாமல் போயிடுது. அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, எப்படி அந்த விஷயத்த பண்ணுறது? இது நமக்கும் எடுத்துக்கலாம். நம்மளே ஒரு விஷயம் முக்கியமாக பார்க்குறோம், அது எப்படியோ பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஏதோ சில என்ன என்னன்னே தெரில, ஆனால் பண்ண முடியாமல் போயிடுது. எப்படி அதை நம்ம பண்ண, நம்மளே நம்ம வந்து பண்ண வைக்கிறது, இதுதான் இப்போ கேள்வி. என்ன நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம அதை பண்ணிடுவோம், நமக்கு தெரியும் அது பண்ணி தான் ஆகணும்னு. ஆனால் நம்ம ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயத்தினால தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறோம் இல்லை. அப்போ என்ன பண்ணால் நம்ம அதை பண்ணுவோம், மிஸ்ஸே ஆகக்கூடாது, பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன நம்ம பண்ணியிருந்தால் அதை பண்ணுவோம், இதுதான் கேள்வி. சரியா? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம், எல்லாருமே பதில் சொல்லலாம். யார் சொல்கிறீங்க? ஆ, பவித்ரா சொல்லுங்கம்மா.
Good morning sir.
நானே பவித்ரா சொல்லுங்கள்.
கொஸ்டின் என்ன சார்? ஒரு விஷயம் பண்றதுனால பண்ணா என்ன நடக்கும்? நம்மளால பண்ண முடியும் எல்லாமே நமக்கு தெரியும்.
கொஸ்டின் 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 என்னென்னா, ஆ ஆ நம்மளுக்கு தெரியும், ஒரு ஒரு விஷயத்தோட முக்கியத்துவம் தெரியும், அப்பப்போ நம்ம செயல்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் செயல்படாமல் இருந்துடுறோம். தொடர்ந்து செயல்படுறது எப்படி, கரெக்டான டைமில் கரெக்டான நேரத்தில் செயல்படுறது எப்படி, என்ன பண்ணால் நம்ம வந்து கண்டினியூஸாக செயல்படுவோம், இதுதான் கேள்வி. இப்படி வச்சுக்கோங்களேன், ஆன்லைன் செஷன் முக்கியம்னு தெரியும், சரியா? ஒரு நாள் என்சி செஷன் வந்துட்டோம், சரியா? தொடர்ந்து செஷன் வரணும், அது முக்கியத்துவம் தெரியும், தொடர்ந்து செஷன் வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த அஸ் அ பர்சனாகவும் அவங்க என்ன பண்ணணும், இல்லைன்னா சுற்றி ஒரு அட்மாஸ்பியரை என்ன உருவாக்கணும், அதான் கேள்வி. சொல்லுங்கம்மா பவித்ரா.
ம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மூளைக்கு வந்து நம்ம அதனால கிடைக்கிற பெனிஃபிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்
அது மறந்துருதுன்னு நெனைக்கிறேன்.
கரெக்டு
அதனால தான் ஒரு டைம் பண்ணிட்டு, ஒரு டைம் வந்து அப்படியே விட்டுர்றாங்க.
கரெக்ட் பவித்ரா, கரெக்டு. சொல்லிமுத்து வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. சொல்லிமுத்து, பவித்ரா சொல்கிறத கேட்டுக்கோங்க எல்லாருமே. அபிஷேக், ஆ மறந்துடுறாங்கல்ல, அதாவது ஒருத்தருக்கு இந்த இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி நடக்க சில விஷயம் நடந்திருக்கும் இல்லை, நடந்த விஷயங்களை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும்ண்ணே.
ஆ.
ஆ மறந்து போயிடுறோம். நமக்கு நடந்த இந்த பாசிட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸஸாக ஞாபகம் வச்சுட்டே இருந்தோம்னா அதை பாட்டு நம்ம அடுத்தடுத்து வேலை ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். எக்ஸலண்ட் பவித்ரா, வேறு லெவல் பாயிண்ட்டு. வேறு எதுவும் பாயிண்ட் வச்சுருக்கீங்களா? அதான் சரி, நோட் பண்ணிக்கோங்க, ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் பவித்ரா சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணி ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நானே இப்போ காலைல யோசித்தேன் அந்த பாயிண்ட்டை. Excellent point. வேறு எதுவும் பாயிண்ட் இருக்கா பவித்ரா?
வேற
எவ்வளோ பெரிய பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க தெரியுமா நீங்கள்?
ஆ.
ஆ
வேற ஞாபகம் வந்தா சொல்றேன் சார்.
ரைட்டு, நான் நான் வந்து பாயிண்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க, சரியா? பவித்ரா நீங்கள் ஒருத்தங்க கூப்பிடுங்க, டக்குன்னு இருக்கிறவங்கள ஒருத்தவங்களை கூப்பிடுங்க, வேகமாக கூப்பிடுங்க.
ஆ. மகேஸ்வரி.
மகேஸ்வரி தாயி மகமாயி பதில் சொல்லுங்கம்மா, தாயி மகேஸ்வரி பதில் சொல்லுங்கம்மா.
Good morning sir.
Good morning. பதில் சொல்லுங்கம்மா,
சொல்றேன் சார். ஃபர்ஸ்ட் தெளிவா சொல்லுங்க.
சொல்லுங்கம்மா. ஆ
கொஸ்டின் ஒரு வாட்டி தெளிவா சொல்லுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்கள், கொஸ்டினை சொல்லுங்கள். உங்களுக்கு கொஸ்டின் புரிஞ்சுக்கான்னு பார்ப்போம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இப்போ ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா, இல்ல எனக்கு தெரியல, எனக்கு பா- எனக்கு கேட்கல பாதி.
ஓகே ஓகே முக்கியத்துவம் என்னன்னு தெரியும். ஒரு செயலை செய்கிறதுக்கான முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆன்லைன் செஷன் அட்டன் பண்ணுறதுக்கான முக்கியத்துவம் என்னங்கிறது தெரியும்.
ம்.
அதை வந்து உணர்ந்து அவங்க வந்து அதை பண்ணவும் செய்கிறாங்க. ஆனால் சில நேரங்களில் அது வந்து தடைபடுது, இல்லை விடுபடுது, பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகுது. தொடர்ந்து அதை பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதுதான் கேள்வி. புரிஞ்சா?
ம், புரிஞ்சது சார்.
ம் ரைட் மகேஷ் சார், சொல்லுங்கள்.
ஆக்சுவலா வந்து நம்மளுக்கு கமிட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
கமிட்மெண்ட் மட்டும் இருந்தது அப்படின்னா எதையுமே மறக்க மாட்டோம், எல்லாமே ஞாபகம் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா கமிட்மெண்ட் இருந்தது அப்படின்னா நம்ம வழி வந்து அது பாட்டுக்கு சரியா போய்க்கிட்டே இருக்கும்.
ம் ம்
கமிட்மெண்டே இல்லை அப்படின்னா அந்த அந்த பர்சன் வந்து என்ன செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபையா இருக்காது.
ம்
அதனால அவங்களுக்குள்ளே கமிட்மெண்ட், உறுதி, பொறுப்புணர்வு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மத்தவங்க சொல்லாமலே அவங்களே வருவாங்க.
வண்டர்ஃபுல். அதாவது கமிட்மெண்ட் இப்போ எப்படி இப்போ மகேஸ்வரி இப்படி எடுத்துக்கலாமா?
அதனால
அதாவது இந்த டைம்லேருந்து இந்த டைமில் ஒரு அளவு அளவு குறியீடு. கமிட்மெண்ட்டாக நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது கமிட்மெண்ட்டா? இந்த நேரத்தில் இந்த விஷயத்த இவ்வளோத்துக்குள்ளே இப்படி நான் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல தீர்மானமாக இருக்கணும். அப்படி தானே மகேஸ்வரி?
ம்.
ஆ
மெனக்கிடு மெனக்கிடுறோம்னு சொல்லுவோம்ல தமிழ்ல.
ஆ ஆ
நான் இந்த விஷயத்துக்கு நான் மெனக்கிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர்.
ஆ ஆ ஆ
அந்த மெனக்கிடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ
மெனக்கிடுறது வந்துட்டு அப்படின்னா மத்தவங்கலாம் நம்மளுக்கு கால் பண்ண வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம்.
ஆ அது என்ன மீனிங் எனக்கு தெரியணுமே.
நம்மளே ஆட்டோமேட்டிக்கா எந்திரிச்சு கரெக்ட்டா அட்டெண்ட் பண்ணிருவோம்.
மெனக்கிடுறதுன்னா என்னது? விருப்பம் இல்லாமல் பண்ணுறதா இல்லைனா?
ஆமா. மெனக்கிடுறது அப்படின்னா, நம்மளே அதுல முழுசா ஈடுபடுத்தி வேற எந்த ஒரு அ வேற ஒரு இதுவும் நம்ம மைண்டுக்குள்ள வராது.
ம்
அந்த டைம்ல நம்மளுக்கு என்ன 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 பண்ணணும்? அதுல நம்ம சரியா பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெனக்கிடுறது.
அது அதோட அந்த டேர்ம் த தமிழ் டேர்மோட அதுக்கு எதுவும் மீனிங் இருக்கா? அதுக்கு எதுவும் சர்ச் பண்ணியிருக்கீங்க? மெனக்கிடுறது புரிஞ்சுது, அது என்ன இப்போ எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ம்.
ஓகே, மனம் கிடராது அப்படின்னு வச்சுக்கலாமா? மெனக்கிடுறது மனம் கிடராது. ஒரு விஷயத்தை அந்த டைமில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மனம் வந்து வேற எங்கேயும் போகாது, அதை பண்ணியே தீரும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமாம்மா மகேஸ்வரி?
ம். ம். வச்சுக்கலாம்.
மனம் கிடராமல் மனம் ஃபோக்கஸ்டாக அதை வந்து பண்ணும். அந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி மனம் அந்த இடத்துல ஃபோக்கஸ் வந்துடும்.
ம். ஆமா.
வச்சுக்கலாமா? மகேஸ்வரி தெய்வமே, நடுவில் ஏதோ நடந்திருக்கு போலயே மகேஸ்வரி தெய்வமே, இவ்வளோத்துக்குள்ளே ஞானம் பிறந்திருக்கு அவங்களுக்கு. உங்கள் கதை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நான். என்ன நடந்துச்சுன்னு தெரியணும் எனக்கு ரெண்டு வருஷத்தில். ஆ
அது வந்து ட்ரெய்னிங்ல போட்டு ரொம்ப பாடா படுத்தி எடுத்துட்டாங்க.
படத்தை எடுக்கிறாங்கண்ணே. ட்ரைனிங்கில் எதுவும் கற்றுக்கிட்டீங்களோ இல்லையோ, போட்டு பாடாப்படுத்தினாலும் நிறைய கற்று வாழ்க்கையை பற்றி கற்றுக்கிட்டீங்க போலயே.
அதனால
ஆ
வேற கத்துக்க முடியாது சார். அவ்ளோ இது கத்துக்கிட்டேன் நானு.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். Maheswari சொன்ன முக்கியமான பாயிண்ட் கமிட்மெண்ட்டு. அந்த கமிட்மெண்ட்டை உருவாக்கணும். அதாவது நோட் பண்ணிக்கோங்க இந்த விஷயம், முக்கியமான பாயிண்ட்டு. எங்கே, எப்போ, எவ்வளவு, எந்த நேரத்தில் எப்படி பண்ணுவேன் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை வந்து அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், முக்கியமானது. எக்ஸலண்ட் மகேஸ்வரி, ஒண்டர்ஃபுல்லான பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க.
நன்றி, நன்றி ஐயா.
ஆ நீங்கள் கூப்பிடுங்க ஐயா அம்மா. அடுத்த ஆளை அடுத்த ஆளை நீங்கள் சொல்லுங்கம்மா.
ஆ சிவா அண்ணா.
சிவா சிவ சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே. அன்மியூட்டு பண்ணுங்க தெய்வமே, சொல்லுங்க உங்கள் பாயிண்ட்டை தான். ஆ
Morning sir.
Morning Siva, சொல்லுங்கள்.
சார், நம்ம ஒரு விஷயத்த பண்ண வாய்ப்பு இருந்தும் பண்ணாததுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் சார். ரெண்டே ரெண்டு காரணம் தான் சார்.
ம் ம் ம்
ஒண்ணு சோம்பேறித்தனம், இன்னொன்னு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் சார்.
ம் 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 சரி, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது? கரெக்டு, சோம்பேறித்தனம். ம் சோம்பேறித்தனமானு கேட்டாச்சுன்னா ஆக்சுவலாக நான் ஒரு விதத்தில் கே பார்க்கும்போது கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, சோம்பேறித்தனம் ஒன்று இல்லவே இல்லையா.
சார்.
அதாவது இப்போ நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு, அதாவது தூக்கமே இல்லாமலே இருக்கணும்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் வேர்ல்டு டூர் நம்ம போட போகிறோம், ஒரு ஃபோர் ஒரு செவன் டேஸ் வேர்ல்டு டூர், எல்லாருக்குமே ஃப்ரீ டிக்கெட் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம எல்லோரும் எப்படி இருப்போம்? ஜாலியாக இருப்போம்ல. ஒரு நாள் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லைன்னு வச்சுக்கலாம். தூங்கவே இல்லாட்டியும் ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு உங்களுக்கு வந்து ஃப்ளைட் ஏறணும் அப்படின்னாலும் என்ன பண்ணிடுவோம்? போய் ஃப்ளைட் ஏறிடுவோம்ல, டப்பு டப்புன்னு போய் பண்ணிடுவோம். அது எப்படி பண்ண முடிஞ்சதுன்னா தூக்கமே இல்லை, எனர்ஜியே இல்லை, ஆனால் இருந்தாலும் எனர்ஜி வந்துச்சு. எப்படி வந்துச்சு?
அப்போ அந்த இடத்துல வந்து சோம்பேறித்தனம் இருந்துச்சா? சோம்பேறித்தனம் மனம் மன மனசு அங்கே அந்த அங்கே ஈடுபாடு அந்த இடத்துல வந்துருச்சுன்னா சோம்பேறித்தனமே இருக்காது. சோம்பேறித்தனமே கிடையாது. அப்போ சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது என்னென்னா, அது வந்து நம்மளே நம்ம சோம்பேறிங்க மனசு மனசுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சோம்பேறித்தனமே இருக்க இருக்காது. பிடிக்காத விஷயம், அது மனசுக்கு ஒத்து வராத ஒத்து வராமல் நம்ம பார்க்குற விஷயம், மனசுக்கு ஒத்து வர வர மாதிரி நம்ம பார்க்குற விஷயம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறத தான் அங்கே மாற்றணும், மாற வேண்டியிருக்கு. சோம்பேறித்தனங்கிற ஒன்று வந்து எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மேபி அது எப்படி எடுத்துக்கலாம்னா சிவா, பழக்கமாக வேணால் வச்சுக்கலாம். பழக்கம் பழக்கம் ஒழுக்கம் வழக்கம் அதெல்லாம் மாற்றுறதுக்கு வேணால் சொல்லுங்கள் சிவா. அடுத்து எப்படி சால்வ் பண்ணலாம்? சொல்யூஷன்
சார் நமக்கு என்ன தோணுதோ அதை உடனே செஞ்சு முடிச்சிடணும் சார்.
தோன்றதை உடனே பண்ணிடணும். எக்ஸலன்ட் சிவா, வேறு லெவல் Point.
Yes sir.
தலைவன் வேறு லெவல் நொறுக்கி விட்டாரே. எழுது எழுதுங்க எழுதுங்க தனுஷா, முக்கியமான பாயிண்ட்டு. சிவா சொன்னது செமையான பாயிண்ட். அதாவது உடனே பண்ணிடணும்னு சொன்னாங்க தெரியுமா, அது பிறவு பண்ணலாம் பிறவு பண்ணலாம் பண்ண முடியுமான்னு தெரியாது. உடனே பண்ணியிருக்க சில விஷயங்கள் நம்ம சொன்னால் நடக்கும். அபிஷேக் வீடியோ உடனே ஆன் பண்ணுங்க, மீனாட்சி வீடியோ ஆன் பண்ணுங்க, சொல்லுமுத்து வீடியோ உடனே ஆன் பண்ணுங்க, மீனாட்சி வீடியோ உடனே உடனே ஆன் பண்ணுங்க. உடனே மீன்ஸ் என்னென்னா, ஒரு அது என்ன கான்செப்ட் சொல்கிறாங்கன்னா டூ மினிட் ரூல்னு சொல்கிறாங்க. டூ மினிட் ரூல்னால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புக்கை நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நூ இரநூறு பக்கத்தை பார்த்தா என்னால் படிக்க முடியுமா கேட்டால் படிக்க முடியாது. ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆனால் நான் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் புக்கை அந்த ரெண்டு பக்கத்தை வாசிக்க போகிறேன், ரொம்பலாம் நான் வாசிக்க போகிறதில்ல, ரெண்டே ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கத்தை மட்டும் வாசிக்க போகிறேன், இல்லை மொதல் பக்கத்தை மட்டும் வாசிக்க போகிறேன்னு சொல்லி ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு அந்த மொ மொதல் பக்கத்தை மட்டும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் வாசிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து என்ன என்ன பண்ணிடும், நம்மளை வந்து வாசிக்க தூண்டிடும். அந்த ஒரு டூ மினிட்ஸில் டொப்பமைன் வந்து பூஸ்ட் ஆயிரும். பூஸ்ட் ஆனோன்னு என்ன நடந்துடும் அப்படின்னா, அந்த டூ மினிட்ஸ் கொடுத்த கொடுத்துட்டோம்ல, பிரெயின் ஃபோக்கஸ் ஆகிட்டுல, அந்த டூ மினிட்ஸே நம்மளை ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு கூட்டு போயிடும். அப்போ அங்கே பண்ணுறதா இங்கே வேலை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிமுத்து கால் கம்யூனிகேஷன் வந்து என்னென்னா பண்ணுறாரு, சரியா, டீமுக்கு பேசுகிறாரு. பேசும்போது ஆரம்பத்தில் மொதல் ஆள் பேசும்போது கொஞ்சம் வண்டி கொஞ்சம் வண்டி இதாகுது, ரெண்டாவது பேசும்போது வண்டி கொஞ்சம் ரெண்டாவது கொஞ்சம் கஷ்டப்படுது. ஆனால் மூணாவது ஆள் நாலாவது நாள் பேசி பேச ஆரம்பித்தார் பாருங்க. நான் நம்ம டீமில் உள்ள ஒரு ஒர்க் பண்ணுறவங்க சொல்கிறேன், சொல்லிமுத்து பேச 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 அடுத்து அடி நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்காரு. அடுத்த கால் போக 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 ஸ்பீடு சர்ருன்னு போகுது கால் கம்யூனிகேஷன். அப்போ ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டார்ட் அப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு ஸ்டார்ட் அப்புக்கு நமக்கு வந்து ஒரு எனர்ஜி தேவைப்படும். ஆனால் ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா டப்பு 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 டப்புன்னு என்ன என்ன வரும், நம்ம பண்ண முடிஞ்சது சூப்பராக பண்ணலாம். கமிட்மெண்ட்டை வந்து சூப்பராக பண்ணிடலாம். ஆரம்பிக்கிறதா வேலை, உட்காந்து உட்கார்றதா வேலை. இப்போ செஷன் வந்து வரணும்னா உட்காந்தோம்ல, எந்திக்க உட்காந்தோம்ல, உட்காந்தோன்னே டக்கு டக்குன்னு நடந்துருச்சுல்ல. இப்போ மீனாட்சி பாருங்கள், Right, okay Siva, super Siva, எக்ஸலண்ட்டான பதில். நீங்கள் ஒருத்தவங்க கூப்பிடுங்க சிவா.
சார் மீனாட்சி.
மீனாட்சி, மீனாட்சி காலை வணக்கம் வந்தாச்சு. சொல்லுங்க மீனாட்சி, கேள்வி என்ன தெரியுமா? தெரியாதா? அன்மியூட் பண்ணுங்க. கே
என்ன சார் கேள்வி?
மொதால வந்தீங்க, மொதால உள்ள வந்தீங்க, ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டீங்களோ?
லைட் கண்ணு தூக்கம் வந்துச்சு தூங்கிட்டேன்.
ஓ, ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டீங்க. சரி, கேள்வி என்னென்னா
இல்ல இல்ல இல்ல. ம். ம்.
கேள்வி என்னென்னா அஜித் இப்போ அடுத்து உங்களாம் கேட்பேன்.
ம்.
அஜித் கேட்பேன், வேறு யார், சொல்லிமுத்து கேட்பேன், தங்கேஸ்வரி கேட்பேன், தனுஷா, அபிஷேக். கொஞ்சம் வேகமாக சொல்லிடுங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ஃபைவ் தேர்ட்டி டூ நிதின் சாருக்கு ஃபைனலாக கொடுப்போம். என்ன மீனாட்சி என்னென்னா, நம்ம வந்து முயற்சி, நம்ம வந்து ஒரு விஷயம் முக்கியம் தெரியும், அதை நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
ஆனால் இருந்தாலும் நடு நடு நடுவில் அதை நம்ம பண்ணாமல் விட்டுறோம். நடுவில் நடுவில் ஒரு கொஞ்சம் மிஸ் ஆயிடுது, பண்ணுற பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் மிஸ் ஆகுது. சரியா? முக்கியம் தெரிஞ்சும் பண் பண்ணிகிட்ருக்குறோம், நமக்கு அதை முயற்சி பண்ணுறோம், நடுவில் நடுவில் மிஸ் ஆகுது, இந்த மாதிரி தூங்கிடுறாங்க நடுவில். அப்போ இதெல்லாம் இதுக்கு வந்து தீர்வு என்ன, இதுக்கு என்ன சொல்யூஷன், எது சொல்யூஷன்?
பெரிய துச்சம் என கூறுகிறீர்களோ? ம்.
என்ன மீனாட்சி?
சரி நிறையா தெரியாம தூங்கிட்டேன் சார். ஒரு பத்து நிமிஷம். மொத பத்து நிமிஷம் அப்படியே முழிச்சுதான் சார் இருந்தேன். அதுக்கப்புறம் தெரியல தூங்கிட்டேன்.
சரி மீனாட்சி, உங்களுக்கு உங்களை கா காரணம் காரணம் அந்த மியூசிக்லாம் போட சொல்லலை, சரியா? ப ஆன்சர் சொல்லுங்கள்.
ம், ம். அவங்களுக்கு என்ன சிச்சுவேஷன் இருந்திருக்குமோ யாருக்கு தெரியும்?
இங்கே பாருங்கள், இந்த அந்த அதெல்லாம் தேவையில்ல, சுச்சுவேஷன்லாம் விட்ருங்க. அவங்க நல்லவங்க, நீங்கள் கெட்டவங்க அப்படிங்கிறலாம் சொல்கிறத நிப்பாட்டுங்க, சரியா?
ஆ. ம்.
எப்படி அவங்க அவங்கள பண்ணிக்கிறது, அதான் கேள்வி. சொல்யூஷன் என்ன?
ஃபர்ஸ்ட் அது முக்கியம்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிட்டாங்க
அதோட முக்கியம் வேல்யூ.
புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ சொல்யூஷன் என்ன சொல்யூஷன் சொல்லியிருக்காங்கன்னா, ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவித்ரா சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் சிவா வந்து பண்ணணும், முதல்ல பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லி சிவா சொல்கிறாரு.
ம்.
மகேஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, கமிட்மெண்ட்டோடு இருக்கணும், அந்த அந்த குறிப்பிட்ட நேரத்தை அதுக்காக ஒதுக்கிடணும் அப்படின்னு சொல்லி மகேஸ்வரி சொல்கிறாங்க.
ம்.
மூணு பேரும் வேறு லெவலில் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ மீனாட்சி என்ன சொல்ல போகிறாங்க? ஓகே, யோசிச்சு சொல்லுங்கள். அப்போ அடுத்த நாள்கிட்ட கேட்டு வரேன். வேறு யார்? அஜித்துங்க எஸ்கே பண்றா? அபிஷேக் சொல்லுங்கள். மீனாட்சி மறுபடியும் கேட்க கேட்பேன், யோசிச்சு வச்சுக்கோங்க. அபிஷேக் சீக்கிரம் வாங்க, சொல்லுங்கள் அபிஷேக்.
கேக்குதா?
கேட்குது அபிஷேக், சொல்லுங்கள் அபிஷேக்.
குட் மார்னிங்.
மார்னிங் அபிஷேக், சொல்லுங்கள் அபிஷேக்.
ம். அதாவது அது தேவை அப்படின்னு புரிஞ்சிருந்தும், தே இதுதான் முக்கியம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு சில பேரோட அலட்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து இன்னொன்னு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம சுச்சுவேஷன் சொல்லலாம்.
ஆ ம் என்விரான்மெண்ட்டா?
சுச்சுவேஷன் காரணம்.
என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட் சுற்றி சுற்றுச்சூழல்.
ஆ? நம்ம சுற்றுச்சூழல்
ஆ ஆ ஆ
சுற்றுச்சூழல் காரணமா பண்ணாம போலாம்.
மனுஷன் போடுங்க. முக்கியமான பாயிண்ட் என் தலைவன் அபிஷேக் அடிச்சிருக்காரு. எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஆ ஓகே அபிஷேக், அவ்வளோதான் பாயிண்ட்டை. வேறு அவ்வளோதானே?
சுற்று
வேறு சொல்ல வேண்டியிருக்கா? சீக்கிரம் சொல்லுங்கள் அபிஷேக், டக்கு டக்குன்னு சொல்லுங்கள்.
சுற்றுச்சூழல் காரணமா சொல்லலாம் சொல்லலாம்.
அதான் ஓகே, இப்படி வச்சுக்கலாமா?
பல
சுற்றி, அதாவது நம்ம சுற்றி என்ன என்விரான்மெண்ட் இருக்கோ அதை பொறுத்தா நம்ம வந்து செஷன் எடுக்க முடியும். இல்லை செஷன் எடுக்க முடியல, என்ன என்ன பண்ணுமோ பண்ண முடியும் அப்படின்னு வச்சுக்கலாமா? இப்போ நம்மளை சுற்றி அதை பண்ணுறவங்க சுற்றி இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணிடுவோம், அப்படி தானே?
வச்சுக்கலாம்.
நம்மளை சுற்றி நாலு பேர் அந்த வேலையை பார்க்குறவங்களா இருந்தாங்கன்னா, பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, நம்ம கூட இருந்தோம் அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணிடுவோம். நம்ம சுற்றி நான் அஞ்சு பேர் ஆறு பேர் வந்து வேறு ஏதோ வேலையை பார்க்குறவங்களா இருக்காங்க, நமக்கு ஒரு கவனம் இதாக இருக்குன்னா அந்த இடத்துல அந்த அஞ்சு பேர் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் போயிடுவோம்.
ஆமா.
அப்படியே அப்படி தானே? ஒரு கவனச்சிதறல் ஏற்பட்டுரும்.
எஸ் எஸ்.
நம்ம பண்ணணும்னு தெரிஞ்சிருந்தோம், ஆ இல்லை வாழை வெளியே போயிட்டு வருவோம், இல்லை வாழை போவோம் அப்படின்னு சொன்னோடனே அந்த கவனச்சிதறலை நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்து ட்ராவல் பண்ணிடுவோம்.
ஆமா.
ஓகே, டிஸ்ட்ராக்ஷன் செம்ம.
கரெக்ட்.
அதில் டிஸ்ட்ராக்ஷனில் இல்லாமல் அந்த என்விரான்மெண்ட்டை ஸ்ட்ரக்சர்டு என்விரான்மெண்ட்டாக இருக்கணும். சுற்றுச்சூழல் வந்து அதுக்கேற்ற மாதிரி அமைப்பு இருக்கணும் வேலை பார்க்கறதுக்கு. Excellent, wonderful Abhishek. ஒரே வார்த்தை தான் தலைவன் அபிஷேக் சொன்னான், நொறுக்கி விட்டார். ஆ நெக்ஸ்ட் யார்? மீனாட்சி யோசிச்சாச்சா? சொல்லுங்கள் சீக்கிரம் சீக்கிரம், டைம் சேவ் the time.
நான் ஏன் இத பண்ணலன்னு யோசிச்சேன். டக்குன்னு ஒண்ணு வந்துச்சு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஞானத்துலேருந்து சொல்லுங்கள்.
சொன்னா சரி. ஞானம்லாம் இல்ல. எனக்கு முக்கியத்துவம் தெரியல சார் இதோட. அப்படியே நான் இத வந்து கொஞ்சம் அசால்ட்டா எடுத்துட்டு இருக்கணும்னு நெனைக்கிறேன்.
Correct correct. ம் இது முக்கியத்துவத்தை மறுபடியும் மறுபடியும் அதான் இவங்க சொன்னது தான். யார் சொன்னது? பவித்ரா சொன்னது. முக்கியத்துவத்தை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். சரி, ஒரு முக்கியத்துவம் என்ன? நம்ம செஷனோட முக்கியத்துவம் என்ன?
என்ன?
நீங்கள் சொல்லுங்கள், முயற்சி பண்ணுங்கள். எதுக்கு பண்ணுறோம்? காலைல காலைல எதுக்கு வரோம்? வாழ்க்கை நிம்மதியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். இந்த காலைல ஒரு அரை மணி நேரத்தை நம்ம ஒரு உண் உண்மையை யோசிக்கிறோம், பாசிட்டிவிட்டியாக திங்க் பண்ணுறோம், ஒரே மைண்ட் செட்டில் இருக்க ஃப்ரீக்வன்சி இருக்க எல்லோரும் ஒன்று சேர்றோம். இந்த இந்த காலையில் கிடைக்கிற இந்த ஃப்ரீக்வன்சி எனர்ஜி வந்து அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அதை தாண்டி நம்ம ஞான பாதையிலையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கும் முக்தி மோட்சம்லாம் அடையிறதுக்கும் இது வந்து மேபி ஒரு வழி வகுக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரீசன் இருக்குல்ல, மீனாட்சிக்கு இந்த ரீசன். ஓகேவா? காரணத்தை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும்.
காலைல எந்திச்சா மத்தியானம்
காரணத்தை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். அதுதான் மீனாட்சியோட பாயிண்ட். Thank you Meenakshi. Dhanusha சொல்லுங்கள். தனுஷா சொல்லிட்டு அப்புறம் என் தலைவர்கிட்ட கொடுத்துட கொடுத்துடலாம்.
அது முக்கியமான விஷயமா இருந்தாலும் அத வந்து பிடிச்சு, அதாவது அதாவது ஒவ்வொரு நாளும் புதுசா பார்க்க செய்ய ஆரம்பிக்கணும்.
ம்
நேத்து நேத்து பண்ண வேல தானே அப்படின்னு நெனச்சு பண்ணாம, இன்னைக்கு அந்த வேலையில என்ன பண்ண போறோம் அப்படின்னு நெனச்சு பண்ணோம்னா, அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்னும் அதிகமா வரும்.
க்ரியேட்டிவிட்டி போட்டுக்கோங்க. க்ரியேட்டிவிட்டி அதாவது பண்ணுற ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு க்ரியேட்டிவிட்டியை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து டெஃபினட்டாக நம்ம இன்னும் இன்வால்வ் ஆகும். பண்ணதே பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கே அது போர் அடிக்கும். அதாவது நம்ம நம்ம முன்னேறலை. ஒ ஒவ்வொரு நாளும் ஒரு பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆகணும். அப்படி இம்ப்ரூவ் ஆனால் தான் நமக்கே நம்ம மேலே நம்பிக்கை இருக்கும். பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணுறோம், ஏதோ ஒன்று நடக்கிறோம் நடத்துகிறோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். அப்போ அந்த ஒன் பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்ம ஒரு எஃபர்ட் போட்டு நம்ம கொடுக்கணும், நமக்கே நம்ம கொடுத்துக்கணும். க்ரியேட்டிவிட்டி போடுங்க. செம பாயிண்ட் தனுஷா, வேறு லெவலு. போடுங்க போடுங்க போடுங்க. ஓகே, வேறு வேறு அதான் பாயிண்ட் தனுஷா. ரைட், வேறு யாரும் சொல்லணுமா? எல்லாம் சொல்லி அஜித் சொல்லுங்கள். காலைல வா.
முன்னேறிக்கிட்டே இருக்க முடியாது சார். ஒரு ஒரு நாள் ஜீரோவா கூட மாறலாம்.
ஆ ஒரு நாளில் ஸ்டேபிளாக கூட இருக்கலாம். எக்ஸலண்ட் பாயிண்ட் மீனாட்சி. முன்னேறிட்டே இருக்க முடியும்னு சொல்ல முடியாது. இன்னொன்று என்ன, ஜீரோவாக மாறலான்னு சொல்கிறீங்களா, அதுவும் ஒரு முன்னேற்றம் தானே.
ஆ.
சொல்ல புரியுதா? இப்போ போயிட்டுருக்கீங்க, இப்படி இறங்குறது அதுவும் முன்னேற்றம் தான். நீங்கள் நீங்கள் தான் பார்க்குறது கீழே இறங்குறதா பார்க்குறீங்க, அதுவும் முன்னேற்றம் தான். மேலே ஏறி இற மே ஏற்ற இறக்கம் தானே வாழ்க்கை.
ம்.
ஏற்ற இறக்கம் தான் வாழ்க்கை. அப்போ ஏறும்போதும் ஒரே ஒரே மாதிரி இருக்கணும், இறங்கும்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். எல்லா எல்லாத்துலேயுமே எல்லாத்தையுமே உங்களை முன்னேற்றமாக தான் பார்க்கணும். இறங்கும் போது ஏறும்போது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பெருசாக தெரியும். இறங்கும் போது நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, அப்போ அதுவும் முன்னேற்றம் தான். முன்னேற்றம், இதுவும் முன்னேற்றம். பார்க்குற விதம் தான் மீனாட்சி. தயவு செஞ்சு பார்க்குற விதத்தை மாற்றுங்க மீனாட்சி. ஏன் மீனாட்சி இப்படி இருக்கீங்க? சரி, காலங்காத்தாலே எந்திரிச்சிட்டு பத்து நிமிஷம் தூங்கிட்டு செஷன் ஆன் முதல்ல வந்துட்டு பத்
சரி அலாரம்லாம் வச்சேன் தெரியுமா? அப்புறம் என்னன்னே தெரியல. நேத்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு தூங்க.
சரி சரி காரணம் சொல்லாதீங்க. அடுத்த யார்? அஜித் சொல்லுங்கள் சீக்கிரம். அஜித் சொல்லிட்டு என் தலைவன் நிதின் சார் கொடுக்கணும். அஜித் சீக்கிரம் சொல்லணும், பத்து செகண்ட் தான். Ten nine eight seven six five four three two one. Thank you Ajith. Ajith ah okay, Nithin Nithin சார்கிட்ட போயிடலாம். நிதின் சார் எக்ஸாக்டாக thirty three thirty four thirty five thirty six thousand thirty eight five thirty eight five thirty நைனுக்கு நீங்கள் கொஞ்சம் கைண்ட் ரெக்வஸ்ட், கரெக்டாக டைமுக்கு என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கள். கோர்ஸ் இதை பற்றின ஒரு கிளாரிட்டி கொடுங்க எங்களுக்கு. ஓவர் டு நிதின் சார், எங்கள் எங்களை காக்கும் தெய்வம் நிதின் சார்.
பிரதர் வணக்கம்.
வணக்கம் Mithun sir. Mithun sir time keep up பண்ணுறதுக்கு ரொம்ப எல்லாருமே எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஷார்ட்டாக சொன்னால் போதும், ரொம்பலாம் சொல்ல வேண்டாம். அவங்க அப்படி கேட்குற மாதிரி மனநிலையில் இருக்கும்போது நம்ம கொடுத்து சொல்லிக்கலாம். Okay Mithun sir, over to you.
Okay brother, thank you. நீங்க கொஞ்சம் ஞாபகப்படுத்திருங்க, எனக்கு அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு.
ஆ சரி, thirty five thirty thousand. Thank you Nithin sir, thank you Nithin sir சொல்லவா?
சரியா? <laughs>
ஆ நான் ஒரு வண வணக்கம் போடுறேன் வணக்கம் போடுறேன்.
ஏதாவது ஒரு இன்டிமேஷன் மாதிரி கொடுத்துருங்க. ஏன்னா நான் வந்துட்டு இல்ல
Thank you Nithin sir அப்படி ஒரு வணக்கத்தை போடுறேன். என்ன சரி, ஆ ரைட்டு, கண்ணி கண்ணி கண்ணி.
என்ன அப்படின்னா, இப்ப வந்துட்டு ஒரு குடிகாரன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனை குடிக்காதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டான், பாட்டுக்கு போய் குடிச்சிட்டே தான் இருப்பான் பார்த்தீங்களா?
ம் ஆமாம்.
இப்படி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்டடா பேசிக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேசிட்டு இல்லை எதுனாலும் இல்ல இடையில என்ன கொஞ்சம் கேப் மட்டும் நீங்க கொடுத்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிருங்க.
ஓகே, நீங்கள் செஷன் ஆரம்பிச்சிங்கன்னு நினச்சேன், நீங்கள் இதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்களா?
பிடிக்காத விஷயம் வச்சுக்கோங்களேன்.
நிதின் சார் ஆரம்பிங்க நிதின் சார், புரிஞ்சுது.
<laughs> Okay, நன்றி நன்றி.
ஆ thank you. ஆ ஆ
சரி, இப்ப முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வரமாட்டேக்கு வருது அப்படின்னா, ஓ, இப்ப ஆல்ரெடி ஒரு விஷயம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் நமக்கு இன்னும் நேத்து கொண்டு அன்னைக்கு சொன்னதுதான், ஒரு விஷயம் நம்மகிட்ட இன்னும் நம்ம கிட்ட ரெடி பண்ணல, நம்ம யாரும் ரெடி பண்ணல.
ம் ம் ம்
இந்த விஷயம் ரெடி பண்ணாதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நபர்கள் வந்து அதை உள்வாங்கி நெக்ஸ்ட் அதை தொடர முடியுமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணுவாங்க.
ம் கணேசன் நோட் பண்ணிக்கோங்க விஷன். ம்
இன்ட்ரெஸ்டட்னு ஒன்று இன்ட்ரெஸ்டட்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்
அந்த ஆர்வங்கிறது ஒரு விஷயம் தொடங்கணும் அப்படின்னா எங்கேருந்து தொடங்கணும்? அந்த ஆர்வங்கிறது எப்படி வரும்னு நினைக்கிறீங்க?
ம்
இப்போ ஜிம்முக்கு போகணுங்கிறது ஒரு ஆர்வம், பட் அந்த ஆர்வம் வந்து ஸ்டேபிளா இருக்கான்னு பார்த்தா இல்லை.
ம் ம்
ஒரு விக்ரமோட ஐ படம் வருது, இல்லை ஒரு படம் வருதுன்னா மட்டும்தான் அது ஜிம்முக்கு போகணும் ஒரு ஆர்வம் வருது.
ம்
அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் கழிச்சு மறந்துடுவோம்.
ம்
இந்த விஷன் வந்து கரெக்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம ஆட்டோமேட்டிக்கா தொடருவோம்.
ம்
அந்த விஷன்ங்கிறது தனித்தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய விருப்பமா இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ம்
விருப்பமே இல்லாம சும்மா வாங்க சும்மா வாங்க இந்த ஓட்டுக்கு கூப்பிடுவாங்கல்ல, இங்க அந்த கோஷம் போடுறதுக்கு கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி மனநிலையில வந்துட்டு அது அது யூஸ்லெஸ் மனநிலை.
ம்
இப்போ ஒரு நாள் கிளாஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு நாள் கிளாஸ்ல ஒருத்தன் வந்துட்டு என்ன விஷயத்த எடுத்திருக்கான், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் முக்கியம்.
அந்த எடுத்த விஷயம் அவனோட வாழ்க்கையில டெய்லி லைஃப்ல அவன் எம்ப்ளி எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்கான், அவன் கேட்குற ஒரு விஷயம் அவனோட வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வருது, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
எந்த விஷயமா இருந்தாலும் டைம் ஸ்பெண்ட் பண்றான், அந்த டைம் ஸ்பெண்ட்.
நோக்கம் அந்த லாங் டேர்ம் விஷனை வந்து மைண்டில் வைக்கும் போது தான் இப்போ உள்ள பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக மாறும். ஒண்டர்ஃபுல் நிதின் சார். ஆ கன்டினியூ கன்டினியூ. ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த விஷன்ங்கிறது வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
ம்
பட் நம்ம ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிதான். மக்களுக்கோ, சமுதாயத்துக்கோ, இல்ல சம்மந்தப்பட்டவங்களுக்கோ ஏதோ ஒரு நன்மை பய பயக்கணும். அது கண்டிப்பா நன்மை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு டெய்லி வந்துட்டு அவங்க ப்ரிப்பேர் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அந்த மனநிலை.
ம்
அதுல ஏதாவது ஒரு ரிசல்ட் டெய்லி இருந்துட்டே இருக்கணும்.
ம்
அந்த ரிசல்ட்டே இல்ல, ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, அந்த டேக் ஓவரே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
டெய்லி எவ்வளவு விஷயம் நான் நோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்து ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்
ஒரு நாள் ஓகே, ரெண்டு நாள் ஓகே, மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்கா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நிதின் சார் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ரிசல்ட் மீன்ஸ் எல்லா விதத்துலையும் இல்லையா?
இல்ல, எல்லா விதத்திலும் கிடையாது. ஒருத்தன் ஒரு விஷயம் பண்றான் அப்படின்னா, இப்ப இது இது எல்லாமே வந்துட்டு மைண்ட் ரிலேட்டடா இருக்கிற விஷயங்கள்.
ஆமாம். ரிசல்ட்னா ஃபிசிக், அதாவது ஒரு காசாக வச்சுக்கலாமா, மணி மணியாக வச்சுக்கலாமா, மணி வரணும் அப்படின்னு வச்சுக்கலாமா?
மைண்டு நெக்ஸ்ட் அந்த டே பை டே வந்துட்டு அந்த ஸ்பிரிச்சுவல்.
ரிசல்ட்னா money, money in terms of மணியா?
மணி கிடையாது, மணி கிடையாது, மணி கிடையாது, மணி கிடையாது.
ம் ஆ அப்போ
கடவுள்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்றோம். எதுக்காக ப்ரேயர் பண்றோம்?
ஒரு விஷயம் நடக்கணும்.
ஒரு விஷயம் இல்ல, ஏதோ ஒண்ணு பாசிட்டிவ் லைஃப்ல நடந்தாலே போதும். ஒண்ணு நெகட்டிவா இருக்கிற பீப்புள்ஸ் நம்மளை விட்டு தூர போனாலும் சரி, ரொம்ப ஜஸ்ட் ரிலாக்ஸா இருந்தாலும் சரி, ஒரு அமைதியா இருந்தாலும் சரி, முன்னாடி கொஞ்சம் வந்துட்டு ஒரு குழப்பமா இருந்திருக்கும். பட் நம்ம இப்ப கிளாஸ் வர்றதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கே வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கணும், ஒரு புரிதல் வந்திருக்கணும்.
ம்
டெய்லி நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் வந்துட்டு மண்டைக்குள்ள வந்துட்டு திணி தி- திணிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்
எம்டியா இருக்கிற ஒரு ரூம்ல டெய்லி ஒரு புக்ஸை கொண்டு அடுக்குனா அந்த ரூமோட வேல்யூ என்னவா மாறும்? எப்- நம்ம ஆக்சுவலி நம்ம அந்த கிளாஸ்க்கு வரது மட்டும் எம்டியான ஒரு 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 ரூம் மாதிரி தான் இருந்திருக்கும்.
ம்
டெய்லி ஒரு புக் அப்படிங்கிறது டெய்லி நாம எடுத்துட்டு போற ஒவ்வொரு விஷயம்.
ம் ம்
ஒரு பத்து நாள் கழிச்சு பத்து புக் இருக்குன்னு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். பத்து பத்து புக்ல நம்ம என்னெல்லாம் கத்துக்கிட்டேன்?
ம் ம் ம்
டெய்லி சும்மா செஷன் வருதுங்கிறது மேட்டர் கிடையாது.
ம் ம்
பட் அந்த செஷன் மூலமா என்னோட வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்குது, நான் அதை எப்படி நான் லைவா பாக்குறேன், இந்த டேக் ஓவரேங்கிறது அதான் எடுத்துக்கிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கிற விஷயம்.
ம் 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 ம்
எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்சுக்கிட்டு இருக்க விஷயத்துல ஒண்ணுமே இருக்காது.
ம்
ஒரு ஜந்து மாதிரி என்ன போய்கிட்டு இருக்கும் டெய்லி.
ம்
என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒண்ணுமே இருக்காது, யூஸ்லெஸ். நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மக்கள் கிட்ட, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அஹ், ரொம்ப இன்ட்ரெஸ்டடான இருக்கிற சில விஷயங்களை பயங்கரமா வந்துட்டு எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்ப பேசணும் ஃபர்ஸ்ட்.
ம் ம்
லைஃப் பத்தின விஷயத்த ரொம்ப வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு ஒரு சீரியஸ் நம்ம வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் ஃபன்னா பண்றோம் பாத்தீங்களா, அது ஒரு சிலவங்களுக்கு என்ன ஆகும்னா என்ன இதை போட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேஸ்ட்.
ம் முக்கியமான பாயிண்ட் நிதின் சார், நீங்கள் சொன்ன பாயிண்ட் நான் ஆஸ் பண்ணிட்டேன். என்னென்னா, அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும். அவங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அதை வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்கும். இப்படி வச்சுக்கலாமா?
ம் தேவை இருக்கும் பிரதர்.
ஆ ஆ தேவை விருப்பம்.
பட் இந்த கிளாஸ் வர்றதுக்கான தேவைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ அதான் தேவை விரு அதான் அந்தந்த இந்த அந்தந்த செஷனுக்காக. புரியுது புரியுது
தேவைங்கிறது பல தேவைகள் இருக்கு, பல தேவைகள் இருக்கு. சாப்பாடுங்கிறது ஒரு தேவைதான், உடைங்கிறது ஒரு தேவைதான், எல்லாமே தேவைதான். பட் இந்த கிளாஸ் வர்றதுக்கான தேவை என்ன?
புரியுது புரியுது. அது தெளிவாக வரும்.
நான் எதுக்கு சார் இந்த கிளாஸ் வரணும், நான் எதுக்கு இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணணும்,
ரைட், புரிஞ்சுக்கிட்டேன்.
என் வாழ்க்கையில இப்படி என்ன நடக்க போகுது, என்ன நடக்கும் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆமாம் நிதின் சார்.
நம்ம என்ன சொல்லணும், நாலு டூ ஆறுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி இருக்குது.
ம்
நம்ம காலையில எழுந்து நம்ம இந்த மாதிரி விஷயம் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது, மார்னிங்ல நம்ம வந்து நல்ல விஷயத்த டிஸ்கஸ் பண்ணும்பொழுது அந்த நாட்கள் வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை சொல்லணும்.
ம்
ஒரு குழந்தைய ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது என்னெல்லாம் கதை சொல்ல வேண்டியிருக்கு.
ம் ம்
பாப்பா பாப்பா நம்ம அது பண்ணணும் பாப்பா, இது பண்ணணும் பாப்பா, டாக்டர்லாம் பாப்பா, இன்ஜினியர் ஏதோ ஒன்று கதை சொல்றோம்ல.
Nithin sir, thank you. Conclusion கொடுங்க. ஆ
எஸ், இவ்வளவுதான்.
ஆ
அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களுக்கு பண்றாங்க அப்படின்னா அதை பத்தின ஒரு புரிதலை நாம அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும். விஷயம் கொஞ்சம் கரெக்டா கொடுத்துடணும், அவ்வளவுதான்.
Excellent excellent,
vision முக்கியத்துவம், டெய்லி டேக் ஓவர்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் இருக்கணும், மாற்றம் இருக்கணும். அடுத்த நாள் ஒரு கிளாஸ் முடிஞ்சிருக்குன்னா அந்த கிளாஸ்ல இருந்து நிறைய விஷயம் எடுத்துக்கணும் அவங்க, அவ்வளவுதான், சிம்பிள். ஒண்ணுமே இல்லைன்னா அது waste.
wonderful wonderful wonderful. Thank you Nithin sir, thank you. Vision இருக்கணும், அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவத்தை வந்து ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், அவங்களுக்கான முக்கியத்துவத்தை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், அதில் வந்து ரிசல்ட் இருக்கணும். மூணையும் போட்டு தனுஷியா. எக்ஸலண்ட்டான பாயிண்ட் தலைவர் சொல்லியிருக்காரு. Right, wonderful. இதெல்லாம் நீங்கள் ஆக்ஷன், நீங்கள் ஆக்ஷன் டாஸ்க் என்ன எடுத்துக்கலாம். ஆக்ஷன் டைம் ஒதுக்குங்க. முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினச்சிருக்கீங்களா, அதுக்கான டைம் ஒதுக்குங்க. கமிட்மெண்ட், இவங்க சொன்ன மகேஸ்வரி சொன்னது கமிட்மெண்ட், டைம் ஒதுக்கி அதுக்கான வேலைகளை பாருங்கள். தனுஷ் நம்ம வந்து என்ன விஷயம் ஸ்ட்ரா விஷயம் என்னங்கிறத நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும் இன்றைக்கி. நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆக்ஷன் டாஸ்க்காக வச்சுப்போம். சரியா? நம்ம ஆன்லைன் இன்ஸ்டியூஷன் விஷயம் என்ன அப்படிங்கிறது இந்த தெளிவாக நம்ம வந்து எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரைட், அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.